ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நாலாயிர திவ்ய பிரபந்தம் முதல் 1000, 514 மற்றும் 515ஆம் பாசுரங்கள். நாச்சியார் திருமொழி. நாமமாயிரம் சிறுமியர் மாயனை சிற்றில் சிதையேல் எனல். 515ஆம் பாசுரம். நாமமாயிரமேத்த நின்ற நாராயணா நானே உன்னை மாமிதன் மகனாக பெற்றால் எமக்கு வாதை தவிருமே. காமன் போதொரு காலம் என்ற பங்குனினால் கடைபாரித்தோம். தீமை செய்யும் சிறீதார எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. ஆயிரம் திருநாமங்களினாலும் போற்றி துதிக்குமாறு வீற்றிருக்கும் ஸ்ரீமன் நாராயணனே, மனித உருவில் அவதாரம் மேற்கொண்ட எம் கண்ண ராமரே, எங்கள் மாமியான யசோதை பிராட்டி தீம்பு செய்யும் உன்னை மகனாக பெற்றதனால் நாங்களும் உமது குறும்பு செயல்களிலிருந்து விடுபடவும் இயலாது. இது பங்குனி மாதம் ஆதலால் மன்மதன் வரும் காலம் என்று எண்ணி அவன் வரும் வழியை அலங்கரித்தோம். தீம்புகளைச் செய்யும் ஸ்ரீதரா எங்கள் சிறு வீடுகளை சிதைக்க வேண்டாம். 515ஆம் பாசுரம். இன்று முற்றும் முதுகுநோவ இருந்திழைத்த இச்சிற்றிலை நன்றும் கண்ணுற நோக்கி நாங்களும் ஆர்வந்தன்னை தணிகிடாய். அன்று பாலகனாகி ஆலிலை மேல் துயின்ற வெம்மாதியாய் என்றும் உன்றெனக் கெங்கள் மேல் இரக்கம் எழாததெம் பாவமே. இன்று முழுதும் எங்கள் முதுகுகள் நொந்து போகும்படியாக நாங்கள் மிகவும் சிரமப்பட்டு கட்டிய இந்த சிறிய வீட்டினை நாங்கள் மிக ஆர்வமாக உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறோம். உலக பிரளய காலத்தில் சிறு குழந்தையாக மாறி ஆலந்தளிரிலே திருக்கண் வளர்ந்தருளிய எமக்கு தலைவனாகிய கண்ணபிரானே, இச்சிறு வீட்டின் மேல் நாங்கள் கொண்டிருக்கின்ற ஆசையை தணியும்படி செய்தருள்வாயாக. எங்கள் மீது எக்காலத்திலும் இரக்கம் என்பது உண்டாகாததற்கு எங்கள் பாவங்களே காரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஆண்டாள் திவ்ய திருவடிகளே.